ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய Arivu Chamoogam தலைவர் திரு தமிழ் முதல்வன் அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய முதுபெரும் தலைவர்கள் ஐயா திரு சேகு டாக்டர் முனைவர் சேகு தமிழரசன் அவர்களுக்கும், புரட்சி பாரதத்தினுடைய மாநில துணை தலைவர் அண்ணன் மா காமராஜ் அவர்களுக்கும், பேராசிரியர் TM புரட்சிமணி நீலப்புலிகள் கட்சி அவர்களுக்கும், அம்பேத்கர் மக்கள் படையுடைய தலைவர் அண்ணன் மதியுரையா அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பழந்தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் அன்பில் பொய்யாமொழி அண்ணன் அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள் வழக்கறிஞர் கணேசமூர்த்தி சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களுக்கும், எதிரே அமர்ந்து கொண்டிருக்கின்ற சமூகத்தினுடைய முன்னோடிகள் உங்கள் அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் உச்ச நீதிமன்றத்தில் வந்த ஒரு தீர்ப்பு ஒட்டுமொத்த சமூகத்தையும் புரட்டி போட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த சமூகத்திற்குள்ளே ஒரு பிரிவினைகளும், இந்த சமூகத்திற்குள்ளே ஒரு எதிர்ப்பும், இந்த சமூகத்திற்குள்ளே ஒரு கலக்கத்தையும் உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக பள்ளர், பறையர், அருந்ததியர் சமூகம் பெரும்பான்மையான சமூகமாக இருந்தாலும் அவைகளில் பறையர் சமூகமும் பள்ளர் சமூகமும் மிக பெரும்பான்மையாக மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், குறிப்பாக தமிழகத்தில். ஆனால் கடந்த ஆட்சிகளில் ஆட்சி தலைவர்கள் முதல்வர்கள் செய்த அதன் அடிப்படையில் அருந்ததியர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு என்று பிரித்துக் கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் பள்ளர் சமூகமும் பறையர் சமூகமும் தன்னுடைய உரிமைகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இங்கே இப்பொழுது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பும் அதற்கு சாதகமாக வந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு போராட்டங்கள் பல்வேறு விதமான வழிகளிலே நாம் நம்முடைய உரிமைகளை மீட்க அரசியல் உரிமையாக இருந்தாலும் சரி, அதிகார உரிமையாக இருந்தாலும் சரி, கல்வியில் உரிமையாக இருந்தாலும் சரி, அவர்களை மீட்டெடுக்க நாம் போராடி கொண்டு அந்த வழியிலே செயல்பட்டுக் கொண்டிருந்தாலும், ஆனால் நம்மை எதிர்த்து நம்முடைய உரிமைகளை மறுக்க நாம் முன்னேறக்கூடாது என்ற அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் இன்றைக்கு அனைவரும் நமக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் வந்துதான் இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பும் கூட. இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நம்மை விட பெரும்பான்மையாக இருக்கின்ற ஓபிசி சமூகம், பிசி சமூகம் என்று நாம் சொல்கின்றோம். அவர்களுக்கு உள்ஒதுக்கீட்டிலே எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தவில்லை.
முடியவில்லை. ஆனால் பெரும்பான்மையாக இருக்கின்ற சமூகம் இந்த தலித் சமூகத்தை தான் வஞ்சிப்பதில் இவர்களுக்குள்ளே பிரிவினைகளை உருவாக்க வேண்டும், இவர்களுக்குள்ளே பிரச்சனை உருவாக்கி இவர்கள் மேலோங்கி வரக்கூடாது என்ற அடிப்படையில் இந்த செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றை நாம் இப்படியே விட்டுவிட்டோம் என்று சொன்னால் இடஒதுக்கீடு என்பது நாம் மறந்து நம்முடைய உரிமைகளை பெறுவதிலே பெரும் சிக்கல் ஏற்படும் என்று கூறிக்கொண்டு, இருக்கின்ற இந்த இடஒதுக்கீட்டை நாம் மேலும் உறுதிப்படுத்த சமூகத்தின் மூலமாக போராடி உரிமைகளை வென்றெடுப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.